பள்ளி முடிந்து வீடு திரும்பும் மாணவ மாணவிகளை தனது காரில் வீட்டிற்கு அனுப்பி வைத்த முன்னாள் அமைச்சர் விஜயபாஸ்கர். புதுக்கோட்டை மாவட்டம் விராலிமலை சட்டமன்ற தொகுதி சட்டமன்ற உறுப்பினர் முன்னாள் அமைச்சர் டாக்டர் சி. விஜயபாஸ்கர் அவர்கள் நேற்றைய தினம் விருதாம்பட்டி ஊராட்சிக்குட்பட்ட கிராம பகுதியில் பல்வேறு இல்ல நிகழ்ச்சிகளுக்கு சென்று திரும்பும் வழியில் நம்பப்பட்டி ஊராட்சி கவரப்பட்டி அரசு மேல்நிலைப் பள்ளியில் பயிலும் மாணவ மாணவிகள் பள்ளி முடிந்து வீடு திரும்ப பேருந்து நிலையத்தில் நின்று கொண்டிருந்ததை கண்டவுடன் தனது வாகனத்தை நிறுத்தி மாணவ மாணவிகளை நலம் விசாரித்து நன்றாக படிக்க வேண்டும் என கூறி கலந்துரையாடினார். இந்த கலந்துரையாடலின் பொழுது முன்னாள் அமைச்சர் அவர்கள் மாணவ மாணவிகள் 7.5% இடஒதுக்கீட்டின் மூலம் மருத்துவராக வேண்டும் என்று கூறினார். 7.5% உள்ள இடஒதுக்கீடு என்பது குறித்து தெரியுமா என கேள்வி எழுப்பிய பொழுது மாணவி ஒருவர் அரசு பள்ளியில் படிக்கும் மாணவ மாணவிகளுக்காக மருத்துவ படிப்பிற்காக கொண்டு வரப்பட்ட இடஒதுக்கீட்டு திட்டம் என பதில் கூறினார். மாணவியின் உடனடி பதிலை கண்டு முன்னாள் அமைச்சர் அவர்கள் பாராட்டி பரிசு வழங்கி வாழ்த்து தெரிவித்தார். இதனைத் தொடர்ந்து தனது காரில் பேருந்து நிலையத்திற்கு நின்று கொண்டிருந்த மாணவ மாணவிகளை ஏற்றி அவர்கள் செல்ல வேண்டிய இடத்திற்கு சென்று இறக்கிவிடக் கூறி ஓட்டுநரை அனுப்பி வைத்தார். மாணவ மாணவிகள் மகிழ்ச்சியுடன் முன்னாள் அமைச்சர் அவர்களுக்கு நன்றி தெரிவித்து விடைபெற்றனர்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள Namadhu Amma இணையதள தொலைக்காட்சியை சப்ஸ்கிரைப் செய்து அருகில் உள்ள பெல் ஐகான்.